மலையாள சினிமாவுடைய ரெண்டு கண்கள்னு சொல்லப்படுற மம்முக்காவும் லாலேட்டனும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் பேட்ரியாட். இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் 8 படங்கள்ல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த தடவை வர காம்போ ரொம்பவுமே ஸ்பெஷல். டேக் ஆஃப் மாலிக்னு சீரியஸான கதைகளை தத்ரூபமாக எடுக்கக்கூடிய டைரக்டர் மகேஷ் நாராயணன் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. சமீபத்தில் ரிலீஸ் ஆன டீசரை பார்த்தப்பவே தெரிஞ்சுது இது ஒரு பக்கா ஆக்ஷன் பேக்டு பொலிட்டிக்கல் த்ரில்லர்னு. இந்த படத்தில் மம்முட்டி, மோகன்லால் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய டீமே இருக்குது. பகத் பாசில், குஞ்சாக்கோ போபன், நயன்தாரான்னு. இசை மஞ்சுமல் பாய்ஸ் புகழ் SushinShyam. கிட்டத்தட்ட 130 நாட்கள் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்த இந்த படத்துடைய ஷூட்டிங் ஒரு வழியாக இப்போ முழுசாக முடிஞ்சிருக்குன்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் முடிஞ்சு சீக்கிரம் ரிலீஸ் தேதி வரும்னு எதிர்பார்க்கப்படுது. மலையாளத்தில் மம்முட்டி, மோகன்லால் சேர்ந்து வர படம்னாலே அவங்க தேட்டரில் திருவிழா மாதிரி தான் இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய யங் டீமோட இவங்க இணைஞ்சிருக்கிறதுனால எதிர்பார்ப்பு எகிரிக்கிட்டு இருக்குது.